சுப்புவோட குடும்பம் நெல்லூர்ல வாழ்ந்துட்டு வந்தாங்க. சுப்பு அன்னைக்கு வீட்ல தனியா தான் இருந்தாரு. அவரோட மனைவி சத்யாவும் பன்னிரெண்டாவது படிக்கிற மகளும் கோயிலுக்கு போயிட்டு அப்போதான் வீட்டுக்குள்ள நுழைஞ்சாங்க. உள்ள வந்த ரெண்டு பேரும் வீடு ரத்த வெள்ளத்தோட கிடக்கிறத பார்த்து ஆடி போயிட்டாங்க. அதிர்ச்சியில அவங்களுக்கு பேச்சே வரல. வீட்டுக்குள்ள ரமணி அப்படிங்கிற வயசான பாட்டியோட பிணத்தை பெரிய சூட்கேஸ்ல போட்டு மூட முயற்சி பண்ணிக்கிட்டு இருந்தாரு சுப்பு. மனைவியும் குழந்தையும் இத பார்த்துட்டதால அவங்க கிட்ட உண்மைய சொல்லியிருக்காரு. நம்ம குடும்பத்தோட நல்லதுக்கு தான் இந்த கொலைய செஞ்சேன். நாம இந்த கொலைய மறைக்க போறோம். பாடிய தமிழ்நாட்டு எல்லையில கொண்டு போய் போட்டா போதும், எந்த பிரச்சனையும் வராது. இனிமே யாராவது இந்த பாட்டிய பத்தி கேள்வி கேட்டா தெரியாதுன்னு சொல்லிடணும், புரியுதா அப்படின்னு தன்னோட மனைவி மகள் கிட்ட சொன்ன சுப்பு ஒரு நிஜமான பாபநாசம் படத்தவே இயக்க ஆரம்பிச்சாரு. ரமணி பாட்டியோட டெட் பாடிய சூட்கேஸ்ல பேக் பண்ணி முடிச்சதும் அதை வீட்டிலிருந்து அப்புறப்படுத்துறது தான் அவங்க திட்டத்தோட முதல் பகுதி. அதிர்ச்சியில இருந்த அவரோட மனைவியும் மகளும் வேற வழி இல்லாம அந்த திட்டத்துக்கு சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சாங்க. அப்புறகு மத்தவங்களுக்கு சந்தேகம் வரக்கூடாதுன்னு ரமணி பாட்டியோட உடம்ப சூட்கேஸ்ல பேக் பண்ண சுப்பு அதோட வேற ஒரு பையையும் எடுத்துக்கிட்டு ஏதோ ஊருக்கு கிளம்புற மாதிரி பொண்ணை மட்டும் கூப்பிட்டுக்கிட்டு ரயில்வே ஸ்டேஷனுக்கு போயிருக்காரு. சாப்பாடு பார்சல் கட்டி கொடுத்து அனுப்புற மாதிரி டெட் பாடிய பார்சல் கட்டி கொடுத்து பொண்ணையும் கணவரையும் அனுப்பி வச்சிருக்காங்க சுப்புவோட மனைவி சத்யா. அங்க வந்ததுல இருந்து ட்ரெயின் ஏறும் வரையும் அப்பாவும் பொண்ணும் பயத்துல நடுங்கிக்கிட்டே இருந்திருக்கிறாங்க. கொஞ்ச நேரத்துல ஆந்திரால இருந்து சென்னைக்கு பயணப்படுற ட்ரெயின் வந்திருக்கு. பிணம் இருக்க சூட்கேஸோட பிக்னிக் போற மாதிரி சுப்புவும் அவர் பொண்ணும் ட்ரெயின்ல ஏறி இருக்காங்க. அங்கிருந்து தமிழ்நாடு எல்லைக்குள்ள நுழைஞ்சதும் எந்த ஸ்டேஷன்ல ஆள் நடமாட்டம் குறைவா இருக்கோ அங்க சூட்கேஸை தூக்கி வீசிட்டு கிளம்பிடலாம் அப்படிங்கிறது தான் சுப்புவோட அடுத்த கட்ட திட்டமா இருந்துச்சு. ஆனா அவங்க எதிர்பார்த்த மாதிரி ஆள் நடமாட்டம் கம்மியா இருக்க ஸ்டேஷன் வரவே இல்லை. மறுபக்கம் உள்ள இருக்க பிணத்திலிருந்து நாத்தம் வர ஆரம்பிச்சு இருந்தது. யாராவது உள்ள என்ன இருக்குன்னு கேட்டா என்ன சொல்றது அப்படின்னு சுப்புவோட பொண்ணு வியர்க்க விறுவிறுக்க ட்ரெயின்குள்ள நின்னுட்டே இருந்தாங்க. சுப்பு வர ஸ்டேஷன் எல்லாத்தையும் உன்னிப்பா கவனிச்சுக்கிட்டே வந்திருக்காரு. அப்போ அவங்க எதிர்பார்த்த மாதிரி திருவள்ளூர் மாவட்டத்துல இருக்க மீஞ்சூர் ஸ்டேஷன் அவ்வளோ கூட்டம் இல்லாம இருந்திருக்கு. இதுதான் சரியான ஸ்டேஷன்னு முடிவெடுத்த பிறகு பொண்ணோட சூட்கேஸ் தூக்கிக்கிட்டு கீழே இறங்கின சுப்பு மறைவான ஒரு இடத்துக்கு போய் சூட்கேஸை வச்சுட்டு ஒன்னும் தெரியாத மாதிரி நழுவ பார்த்திருக்காரு. அப்போ அங்க வந்த யாரோ அந்த சூட்கேஸை பார்த்திருக்காங்க.
சரியா அந்த நேரம் பார்த்து அதுல இருந்து ரத்தம் வெளியே கசிய ஆரம்பிச்சிருக்கு. அத பார்த்து பதறிப்போன பொதுமக்கள் சிலர் அக்கம் பக்கம் இருக்க ரயில்வே காவலர்கள் கிட்ட சொல்லியிருக்காங்க. சிலர் திரும்பவும் ட்ரெயின்ல ஏறி உட்கார்ந்த சுப்புவையும் அவரோட பொண்ணையும் பிடிக்க சொல்லியிருக்காங்க. அவங்க எல்லாரும் அந்த சுப்புவையும் மகளையும் பிடிச்சு இழுத்துட்டு வந்து, சூட்கேஸ் இங்க ஏன் வச்சுட்டு போற, உள்ள என்ன இருக்கு அப்படி இப்படின்னு லெஃப்ட் ரைட் வாங்கியிருக்காங்க. அப்புறம் அதை திறக்கவும் செஞ்சிருக்காங்க. அதுக்குள்ள வயசான ஒரு அம்மாவோட பிணம் இருக்கிறத பார்த்து எல்லாரும் ஆடி போயிட்டாங்க. சுப்புவும் அவரோட பொண்ணும் வசமா சிக்கிக்கிட்டாங்க. அப்பிறகு ரயில்வே காவல்துறை ரெண்டு பேரையும் அரெஸ்ட் பண்ணி விசாரிச்சிருக்கு. அதுக்கு முதல்ல அந்த ரமணி அப்படிங்கிற கிழவி என் பொண்ண விபச்சாரம் பண்ண கூப்பிட்டுச்சு, அதான் கொன்னேன் அப்படின்னு வாக்குமூலம் கொடுத்திருக்காரு சுப்பு. ஆனா அவர் மேல சந்தேகம் தீராததால தமிழக காவல்துறை துருவி துருவி விசாரிச்சிருக்கு. அப்புறம்தான் உண்மையை ஒத்துக்கிட்டு இருக்காரு. ரமணி அப்படிங்கிற அந்த பாட்டி சுப்புவோட ஏரியால வசிச்சுட்டு வந்திருக்காங்க. சுப்புவோட கும்பத்துக்கிட்ட ரொம்ப நெருங்கி பழகி கொடுக்கல் வாங்கலெல்லாம் வச்சுக்கிட்டு இருந்திருக்கிறாங்க. சுப்புவும் இவங்களுக்கு பண உதவி பண்ணியிருக்காரு. இவங்களும் சுப்பு குடும்பத்துக்கு தன்னால முடிஞ்ச உதவியை செஞ்சுட்டு வந்திருக்கிறாங்க. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில சுப்புவுக்கு ஒரு தொகை தேவைப்பட்டிருக்கு. அத ரமணி பாட்டி கிட்ட கேட்டிருக்காரு. அவங்க செய்ய முடியாதுன்னு மறுத்துட்டாங்க. கழுத்துல காதுலன்னு சவரம் சவரமா நகை வாங்கி போட்டுக்கிட்டு எனக்கு உதவி பண்ண உனக்கு கசக்குதா அப்படின்னு அப்செட்டான சுப்பு பாட்டிய போட்டு தள்ளிட்டு நகையெல்லாம் ஆட்டை போட தயாராகி இருக்காரு. அதுக்குன்னே பெரிய சூட்கேஸையும் வாங்கி வச்சிருக்காரு. சரியா அன்னைக்கு ரமணியும் தனியா சுப்பு வீட்டுக்கு வந்திருக்காங்க. வாக்குவாதம் போய் கொலைல முடிஞ்சிருக்கு. இப்படிதான் இதுக்காக தான் கொலை பண்ணேன் அப்படின்னு ஒத்துக்கிட்டாரு சுப்பு. அதுக்கப்புறம் அவர் புழல் சிறையில் அடைச்சிட்டு கொலைக்கு உறுதுணையா இருந்த குற்றத்துக்கு அவரோட பொண்ண சிறுவர் சீர்திருத்த பள்ளிக்கு அனுப்பியிருக்காங்க தமிழக காவல்துறை. மேலும் இது ஆந்திரால நடந்த கொலை அப்படிங்கறதால கேஸ் ஆந்திராவுக்கு மாத்தப்பட்டிருக்கும்னு சொல்றாங்க. ஆந்திரால தொடங்கி மீஞ்சூர்ல முடிஞ்ச இந்த கொலை ஒரு பெரிய பரபரப்பையே ஏற்படுத்தியிருக்கு. அதுவும் சீரியல் கில்லர் பாணியில தன்னோட பொண்ணையும் கூட்டு சேர்த்துக்கிட்டு இந்த துணிகரமான செயலை செஞ்சிருக்காரு சுப்பு என்கிற பாலசுப்ரமணியம். பேராசை பெரும் துயரம் அப்படிங்கிறது சரியா இல்ல இருக்கு.